Hi friends, this is Bright Coaching Centre. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரோபோ கணிதன் டூ சீரிஸ் பார்க்க போகிறோம். இந்த பிடிஎஃப் இல்லாதவங்க டெலகிராம் சேனலில் பிடிஎஃப் போட்டிருப்பேன், அதை ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டு வாங்க. இந்த டெஸ்ட்டு மாதிரி அடித்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சீரீஸை கடைசி வரை கண்டினியூ பண்ணி நீங்கள் குரூப் ஃபோர் வரை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் குரூப் ஃபோரில் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சி மேக்ஸ் எடுக்கிறதுக்கு கேரண்டி. ஓகேவா? சரி, நம்ம இப்போ இந்த டாபிக் உள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், ரோபோ கணிதனில் ஃபஸ்ட்டு கொஷின், இரண்டு எண்களின் கூடுதல் பதினஞ்சு, அவற்றின் தலைகீழில் மூணு தலைகீழிகளின் கூடுதல் மூணு பை பத்து எனில் அந்த எண்கள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் ஆப்ஷன் மெத்தட்லேயே போகலாம். எந்த நம்பரை கூட்டினா பதினஞ்சு வருதுன்னு பாருங்கள். ஏழு எட்டையும் கூட்டினா பதினஞ்சு வரும், பத்தஞ்சு கூட்டினா பதினஞ்சு, ஒம்பது ஆறையும் கூட்டினா பதினஞ்சு, நாலு பதினொன்று, எல்லா ஆப்ஷனுமே பதினஞ்சு வர மாதிரி கொடுத்துருக்காங்க. சரி, அடுத்த நம்ம கொஷின் பாருங்கள். அவற்றின் தலைகீழிகளின் கூடுதல் மூணு பை பத்துன்னு சொல்லியிருக்காங்களா? இப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், ஒன்று பை ஏழு ப்ளஸ் ஒன்று பை எட்டு தான் தலைகீழி. அதோட கூடுதல் என்ன வருதுன்னு பாருங்கள். அப்படியே கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் ஏழு ப்ளஸ் எட்டு டிவைடட் பை மல்டிப்ளை பண்ணால் ஏழு எட்டு ஐம்பத்தி ஆறு, பதினஞ்சு பை ஐம்பத்தி ஆறுன்னு வரும். இதை நீங்கள் அடித்து பார்த்தீங்கன்னா மூணு பை பத்து வருமானு பாருங்கள். இதை ஐம்பத்தாறு என்ன அடித்தாலும் கீழே பத்து வராது. ஓகேவா? அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் இல்லை. ரெண்டாவது ஆப்ஷனை பாருங்கள், ஒன்று பை பத்து ப்ளஸ் ஒன்று பை அஞ்சு கிராஸ் மல்டிப்ளை பண்ணிங்க அப்படின்னா பத்து ப்ளஸ் அஞ்சு மேலே பதினஞ்சுன்னு வரும், கீழே பத்து இன்ட்டு அஞ்சு ஐம்பதுன்னு வரும். இப்போ இதை அடிச்சிங்க அப்படின்னா அஞ்சால் அடிச்சிங்கன்னா மூணு பை பத்து அப்படின்னு வரும். இப்போ ஆன்சர் என்னென்னா மூணு பை பத்து. ஓகேவா? அப்போ ஆப்ஷன் என்ன ஆன்சர் கரெக்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் பால் பத்து பத்து கமா அஞ்சு, அந்த இரண்டு எண்கள் கூடுதல் பதினஞ்சு எதை கூட்டினா வருதுன்னு பாருங்கள். தலைகீழியில் கூடுதல் மூணு பை பத்து, தலைகீழாக கூட்டினா மூணு பை பத்து வருதான்னு செக் பண்ணால் போதும். ஓகேவா? சரி, ரெண்டாவது கொஷின் பாருங்கள். இரண்டு இலக்கங்களின் கூடுதல் இரண்டு ஈரிலக்க எண்ணின் இலக்கங்களின் பெருக்கல் பலன் பன்னெண்டு. அதாவது இந்த ரெண்டு இலக்கத்தில் அதோட பெருக்குனா அந்த ரெண்டு டிஜிட்டையே பெருக்குனா பன்னெண்டு வருதுன்னு சொல்கிறாங்க. நாலு மூணு பன்னெண்டு வருது. ஓகேவா? நாலு ரெண்டு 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 இன்ட்டு நாலு எட்டு தான் வருது. அப்போ இந்த ஆப்ஷன் கிடையாது. ரெண்டு இன்ட்டு ஆறு பன்னெண்டு வரும். அப்போ இந்த ஆப்ஷனும் இருக்குது, இந்த ஆப்ஷனும் இருக்குது, ஃபஸ்ட் ஏ ஆப்ஷனும் இருக்குது. ஒன்று இன்ட்டு எட்டு எட்டு தான். அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் வர லாஸ்ட் ஆப்ஷன் வராது. இப்போ ஃபஸ்ட் ஆப்ஷனையும் மூணாவது ஆப்ஷனையும் செக் பண்ணால் போதும். இரண்டு இலக்கங்களின் பெருக்கல் பலன் நாற்பத்தி மூணு ஒன்று வரும். இன்னொன்று சாரி சி ஆப்ஷன் வந்து என்ன வருதுன்னா இருபத்தி ஆறு வரும். இப்போ அடுத்து பாருங்கள், இதனுடன் முப்பத்தி ஆறை கூட்டினால் அந்த எண்களா என்னானது இலக்கங்கள் இடம் மாறி கிடைக்கிறதுன்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் நாற்பத்தாறோட முப்பத்தி ஆறை கூட்டி பாருங்கள். ஓகேவா? ஆறு ஆறு பன்னெண்டு ரிமைனிங் ஒன்று அஞ்சு மூணு எட்டு, இலக்கங்கள் இடம் மாறுதான்னு பாருங்கள், இடம் மாறல. அடுத்து ரெண்டாவது ஆப்ஷன் பாருங்கள், இருபத்தி ஆறுடைய முப்பத்தாறை கூட்டினீங்க அப்படின்னா ஆறு ஆறு பன்னெண்டுக்கு ரெண்டு ரிமைனிங் ஒன்று மூணு மூணு ஆறு. இப்போ இருபத்தி ஆறு இலக்கங்கள் இடம் மாறி என்னவா கிடச்சிருக்கு? இருபத்தி ஆறுன்றது அப்படியே மாறி அறுபத்தி ரெண்டுன்னு கிடச்சிருக்கு. முப்பத்தி ஆறை கூட்டினா அறுபத்தி ரெண்டுன்னு கிடைக்கிது. அப்போ ஆன்சர் கரெக்டாக இருக்குது. அப்போ ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி. ஓகேவா? சரி, அடுத்த கொஷின் பாருங்கள்.
இரண்டு இலக்கங்களின் பெருக்கல் பலன் சேம் டைப் தான் அதே கொடுத்துருக்காங்க. இரண்டு இலக்கங்களின் பெருக்கல் பலன் பதினெட்டு. ஓகேவா? எந்த ரெண்டு நம்பருடைய இலக்கங்கள் பதினெட்டு வருதுன்னு செக் பண்ணுங்கள். ஆறு மூணு பதினெட்டு, ஈரேழு பதினாலு இது வராது, நாலஞ்சு இருபது இதுவும் வராது. அப்போ பால் ஆப்ஷனும் சி ஆப்ஷனும் வருது. ஓகேவா? மூவாறு பதினெட்டு, ஒன்பது ரெண்டு பதினெட்டு. அடுத்து அந்த எண்ணிலிருந்து அறுபத்தி மூணை கழிப்பதால் அந்த எண்கள் இடம் மாறுகின்றன சொல்கிறாங்க. இப்போ முப்பத்தாறுலேருந்து அறுபத்தி மூணை கழிச்சா ஆன்சர் மைனஸில் போகும், வராது. தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து அறுபத்தி மூணை கழித்து பாருங்கள், பன்னெண்டுலேருந்து மூணு போச்சுன்னா ஒன்பது, ஒன்பதில் சாரி இதில் எட்டுன்னு மாறி எட்டுலேருந்து ஆறு போச்சுன்னா ரெண்டு. அப்போ தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து அறுபத்தி மூணு கழிச்சா இலக்கங்கள் இடம் மாறுதா? தொண்ணூற்றி ரெண்டுன்றது அப்படி இடம் மாறி இருபத்தி ஒன்பதுன்னு கிடைக்குதா? அப்போ ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா சி. ஓகேவா? மூணாவது கொஷினுக்கான ஆன்சர் சி. சேம் டைப் தான், ரெண்டும் மூணும் சேம் டைப் தான் கொடுத்துருக்காங்க. சரி, மூணாவது நாலாவது கொஷின் பாருங்கள். ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் அமைந்த, இதுவே ஹிண்ட் தான், கூட்டுத்தொடர் வரிசையில் அமைந்த மூன்று உறுப்புகளின் கூடுதல் இருபத்தி ஏழு. கீழே இருக்கிறதுல எல்லாமே கூட்டுத்தொடரில் இருக்கான்னு செக் பண்ணணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன செக் பண்ணணும்? கூட்டுத்தொடரா ஏபியான்னு செக் பண்ணணும். ரெண்டாவது கூடுதல் வந்து என்ன வருதுன்னு சொல்கிறாங்க, இருபத்தி ஏழு வருதுன்னு சொல்கிறாங்க. அப்போ கூட்டி பார்த்தா எது இருபத்தி ஏழு வருதுன்னு செக் பண்ணலாம். மூணாவதும் சொல்லியிருக்காங்க, அவற்றின் பெருக்கல் பலன் இரநூத்தி எண்பத்தெட்டு. மூணு நம்பருடைய பெருக்கல் பலன் எவ்வளோ சொல்கிறாங்கன்னா இரநூத்தி எண்பத்தெட்டுன்னு சொல்கிறாங்க. எந்த மூணு நம்பர் பெருக்குனா இரநூத்தி எண்பத்தெட்டு வருதுன்னு நீங்கள் செக் பண்ணால் போதும். ஃபஸ்ட்டு பாருங்கள், கூட்டுத்தொடர்னால் என்ன அப்படின்னா மூணு நம்பருக்கும் இடையில் இருக்கிற வித்தியாசம் சமமாக இருந்தால் அது கூட்டுத்தொடர். இப்போ இதுக்கு பாருங்கள், ரெண்டுலேருந்து என்ன பண்ணியிருக்காங்க, பதினாலை கூட்டினா பதினாறு. ஆனால் இங்கிட்ட என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஏழை கழிச்சு இருந்திருக்காங்க. ஓகேவா? அப்போ இது கூட்டுத்தொடர் கிடையாது. இது பாருங்கள், ரெண்டுலேருந்து ஆறுலேருந்து ரெண்டை கூட்டுனா எட்டு, இங்கே நாலை கூட்டினா பன்னெண்டு. அப்போ இதுவும் என்ன செய்யாது, கூட்டுத்தொடர் வராது. இங்கே ரெண்டுலேருந்து ஏழை கூட்டினா ஒம்பது, ஒம்போதுலேருந்து ஏழை கூட்டினா பதினாறு, கூட்டுத்தொடர் வருது. ஓகேவா? அடுத்தது பாருங்கள், ரெண்டை கழிக்கிறாங்க, ஆறை கூட்டுறாங்க, இதுவும் வராது. அப்போ ஆன்சர் என்ன தான், சி ஆப்ஷன் தான். கூட்டுத்தொடர் வருதா என்னன்னு பார்த்தா போதும். அடுத்து ஒரு வேளை ரெண்டு ஆப்ஷன் கூட்டுத்தொடர் வருது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறது, அடுத்து கூட்டி பார்க்கணும். நம்ம ரெண்டாவது ஆப்ஷன் வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு கூட்டுத்தொடரான்னு செக் பண்ணலாம். ரெண்டாவது என்ன சொல்லியிருக்கேன், கூடுதல் அவங்க என்ன சொல்லியிருக்காங்களோ அது வருதான்னு செக் பண்ணணும். இப்போ இதை செக் பண்ணுங்கள், ரெண்டு ஒம்போதும் பதினொன்று, பதினொன்று பதினாறு இருபத்தி ஏழு, கூடுதல் இருபத்தேழு வருது. அடுத்து இதுவும் ஒரு வேளை இரு கூட்டுத்தொடராகவும் இருக்குது, பெருக்கு தொடர் கூடுதலும் இருபத்தேழு வருதுன்னா அடுத்ததும் ரெண்டு ஆப்ஷன் வருது இதே மாதிரி அப்படின்னா பெருக்கு தொடரில் அந்த மூணு நம்பரையும் பெருக்கி பார்த்தா இரநூத்தி எண்பத்தெட்டு வருதான்னு பார்த்தீங்கன்னா போதும். ஓகேவா? சரி, நாலாவது ஆப்ஷன். அடுத்து அஞ்சாவது கொஷின் பாருங்கள், இரநூத்தி பத்து மற்றும் ஐம்பத்தைந்து ஆகியவற்றின் மீப்பெரு பொது வகுத்தி, அதாவது ஹெச்சிஎஃப். ஹெச்சிஎஃப் எவ்வளோ அப்படின்னு சொல்கிறாங்கன்னா ஹெச்சிஎஃபோட ஆன்சர் என்னென்னு ஆன்சர் சொல்லலை. ஹெச்சிஎஃப் வந்து ஐம்பத்தஞ்சு எக்ஸ் மைனஸ் முந்நூற்றி இருபத்தஞ்சு என்ற வடிவில் எழுதினால் எக்ஸின் மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. நீங்கள் ஸ்ட்ரைட்டாக இரநூத்தி பத்துக்கும் ஐம்பத்தஞ்சுக்கும் ஃபஸ்ட்டு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிங்க. அஞ்சால் டிவைட் பண்ணிங்கன்னா நாலஞ்சு இருபது, ஈரஞ்சு பத்து. இங்கே மறுபடியும் அஞ்சால் டிவைட் பண்ணால் பதினொன்று. இதை பதினொன்றால் மறுபடியும் டிவைட் பண்ண முடியாது, வேறு எந்த நம்பராலும் டிவைட் பண்ண முடியாது. அப்போ ஹெச்சிஎஃப் என்னதுன்னா அஞ்சு தான். இந்த ஹெச்சிஎஃப் தான் இந்த ஐம்பத்தஞ்சு மைனஸ் எக்ஸ் அஞ்சு ஐம்பத்தஞ்சு எக்ஸ் மைனஸ் முந்நூற்றி இருபத்தஞ்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஐம்பத்தி அஞ்சு எக்ஸ் மைனஸ் முந்நூற்றி இருபத்தஞ்சோட ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஹெச்சிஎஃப்.
இப்போ எதை முந்நூற்றி இருபத்தஞ்சிலேருந்து எதை கழிச்சா அஞ்சு வருதுன்னு பாருங்கள். அப்போ முந்நூற்றி முப்பதுலேருந்து முந்நூற்றி இருபத்தஞ்சை கழிச்சா தான் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? அஞ்சு கிடைக்கும். அப்போ முந்நூற்றி முப்பது வரணும். ஐம்பத்தஞ்சோட எதை பெருக்குனா முந்நூற்றி முப்பது வரும்னு பார்த்தீங்கன்னா ஆறை பெருக்குனா தான் முந்நூற்றி முப்பது வரும். அப்போ ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆறு. ஓகேவா? சரி, அவ்வளோதான், சிம்பிள் தான். நீங்கள் வித்தியாசமாக இது ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின். ஓகேவா? ரொம்ப முக்கியமான கொஷின், ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின். இது எல்லாமே ஸ்கூல் புக்கில் தான் இருக்குது. டென்த்தில் இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே டென்த்து புக்கில் இருந்து தான் நான் கொஷின் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கோம். சரி, அடுத்த கொஷின் பாருங்கள். ஆறாவது கொஷின், ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் அமைந்த அடுத்த நான்கு உறுப்புகளின் கூடுதல். ஃபஸ்ட் நம்ம என்ன பார்க்க சொன்னேன்? கூட்டுத்தொடரான்னு பார்க்க பாருங்கள் அப்படின்னு சொன்னேன். இது கூட்டுத்தொடர் வரிசைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது கூட்டுத்தொடரான்னு செக் பண்ணுங்கள். அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? கூடுதல் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? இருபத்தி எட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அவற்றின் வர்க்கங்களின் கூடுதல். வர்க்கங்கள்னால் என்னென்னா மூணையும் ஸ்கொயர் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதாவது A one A square B square C square மூணு நம்பரையும் ஸ்கொயர் பண்ணி கூட்டினீங்க அப்படின்னா இரநூத்தி எழுபத்தாறு வருதுன்னு சொல்கிறாங்க. மூணு நம்பர் சொல்லியிருக்காங்க. கூட்டுத்தொடரான்னு செக் பண்ணும், கூடுதல் செக் பண்ணும், வர்க்கங்களின் கூடுதலாக செக் பண்ணும். இப்போ ஃபஸ்ட்டு கூட்டுத்தொடர் நம்மளுக்கு முதல் ரெண்டுலேயே மேக்ஸிமம் கேன்சல் ஆயிரும். ஓகேவா? நீங்கள் கூட்டுத்தொடரான்னு எதுன்னு செக் செக் பண்ணுங்கள். நான் ஒம்போதுலேருந்து நாலை கூட்டினா பதிமூணு, பதிமூணில் தான் அடுத்து கழிச்சிருக்காங்க. கூட்டினா கூட்டிகிட்டே போகணும், இல்லைனா கழிச்சா கழிச்சிட்டே போகணும். இந்த மாதிரி கூட்டல் கழித்தல் வகுத்தல் பெருக்கல்லாம் கலந்து வரக்கூடாது. அப்படி கலந்து வந்துச்சுன்னா அந்த ஆப்ஷன் கிடையாது. இப்போ பதிமூணுலேருந்து எட்டை கழிச்சா அஞ்சு, ஆனால் அஞ்சுலேருந்து நாலை கழிச்சா தான் பதினொன்று. அப்போ இதுவும் வராது. அஞ்சு ஒம்போதுலேருந்து நாலை கழிச்சிருக்காங்க, இங்கே கூட்டியிருக்காங்க, அப்போ இதுவும் வராது. இங்கே நாலை கூட்டியிருக்காங்க, அஞ்சுலேருந்து நாலை கூட்டினா ஒம்பது, ஒம்போதுலேருந்து நாலை கூட்டினா அப்போ இந்த ஆப்ஷன் வருது. அப்போ ஆன்சர் என்னன்னா டி. ஒருவேளை ரெண்டு ஆப்ஷன் வருது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா அடுத்து கூட்டினா எதை கூட்டினா இருபத்தெட்டு வருதுன்னு பார்க்கணும். ஒன்றையும் அஞ்சையும் கூட்டினா ஆறு, ஆறு ஒம்பதையும் கூட்டினா பதினஞ்சு, பதினஞ்சையும் பதிமூணையும் கூட்டினா இருபத்தி எட்டுன்னு வரும். ஆன்சர் பி வரும். ஒருவேளை மறுபடியும் கூட்டுத்தொடர் கூடுதல் கூடுதலும் ரெண்டு இருபத்தெட்டில் ரெண்டு ஆப்ஷன் வருது. அப்போ என்ன சார் பண்ணுறதுனா பெருக்கி பாருங்கள். ஓரஞ்சு அஞ்சு, அஞ்சு ஒம்பது நாற்பத்தஞ்சு, நாற்பத்தி அஞ்சு இன்ட்டு பதிமூணு பெருக்குனா இரநூத்தி எழுபத்தி ஆறு வருதான்னு பாருங்கள். சாரி, வர்க்கங்களின் கூடுதல் கேட்டிருக்காங்களா? ஒன்று அஞ்சு ஒம்பது பதிமூணு, ஒன்றோட ஸ்கொயர் ஒன்று, அஞ்சோட ஸ்கொயர் இருபத்தஞ்சி, ஒம்போதோட ஸ்கொயர் எண்பத்தொன்று, பதிமூணோட ஸ்கொயர் நூற்றி அறுபத்தி ஒம்பது. இது எல்லாத்தையும் கூட்டினீங்க அப்படின்னா நம்மளுக்கு இரநூத்தி எழுபத்தி ஆறு கிடைக்கும். ஓகேவா? இல்லைனா லாஸ்ட் டிஜிட் மட்டும் கூட்டி பாருங்கள். ஒம்பது ஒன்று பத்து, பத்து அஞ்சும் பதினஞ்சு, பதினஞ்சு ஒன்று பதினாறுக்கு ஆறு. அவ்வளோதான், சிம்பிள். நீங்கள் ஃபுல்லாக போடணும்னு அவசியம் கிடையாது. ஓகேவா? சரி, ஆறாவது கொஷினுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா டி ஆப்ஷன். அடுத்து ஏழாவது கொஷின் பாருங்கள். ஒரு தாய் தன்னிடம் உள்ள இரநூத்தி ஏழை கூட்டுத்தொடர் வரிசையில் அமையுமாறு மூன்று பாகங்களாக பிரித்து மூன்று குழந்தைகளுக்கு கொடுக்க விரும்பினார். மூன்று பேருக்கு கொடுக்குறாங்க கூட்டுத்தொடர் வரிசையில். நம்ம இப்போ பார்த்ததே தான். கூட்டுத்தொடர் வரிசையில் என்ன பண்ணணும்? கூட்டுத்தொடரில் இருக்கான்னு செக் பண்ணால் போதும். ஓகேவா? அடுத்து என்ன சொல்கிறாங்க? அவற்றில் சிறிய மதிப்புகளின் தொகைகளின் பெருக்கல் பலன் நாலாயிரத்தி அறநூற்றி இருபத்தி மூணுன்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் கூட்டுத்தொடரை செக் பண்ணுங்கள். எல் ரெண்டு வித்தியாசம் ரெண்டு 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 எல்லாமே கூட்டுத்தொடரில் தான் இருக்குது. ரெண்டு ரெண்டாக கூட்டிகிட்டு போயிட்டே இருக்காங்க. ஓகேவா? அப்போ கூட்டுத்தொடருன்ற ஆப்ஷன் சரியாக இருக்குது எல்லா ஆப்ஷன்லேயும். அடுத்து எதை கூட்டினா இரநூத்தி ஏழு வருதுன்னு பார்க்கணும். லாஸ்ட் டிஜிட்டை மட்டும் கூட்டி பார்க்கலாமா? ஃபுல்லாக கூட்டணும்னு அவசியம் இல்லை. லாஸ்ட் டிஜிட்டை மட்டும் கூட்டி பாருங்கள். ஒன்று ஒம்போதும் பத்து, பத்து ஏழும் பதினேழில் முடியும், ஏழுன்னு முடியும். ஓகேவா? இந்த ஆப்ஷன் வருது, வச்சுருங்க. அடுத்த ஆப்ஷன் பாருங்கள். ஆறு நாலும் பத்து, பத்து ரெண்டும் பன்னெண்டில் ரெண்டில் முடியும். ஆனால் இங்கே நம்மளுக்கு ஏழுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டாவது ஆப்ஷனும் வராது. ரெண்டு எட்டும் பத்து, ஜீரோவில் முடியும். ஆனால் நம்மளுக்கு ஏழு கொடுத்துருக்காங்க, லாஸ்ட் டிஜிட் வராது. மூணு ஒன்று நாலு, நாலு ஒம்போதும் பதிமூணுன்னு முடியும். ஆனால் நம்மளுக்கு இரநூத்தி ஏழுன்னு ஏழுன்னு முடியணும். இப்போ இதுவும் வராது. அப்போ கூடுதல் எதுதான் ஆன்சர் கரெக்டாக வருது? அறுபத்தி ஏழு அறுபத்தி ஒம்பது எழுபத்தி ஒன்று தான் ஆன்சர் கரெக்டாக இருக்குது. ஓகேவா? சரி, இப்போ ஒரு வேளை ரெண்டு ஆப்ஷன் வருதுன்னா நம்ம என்ன பண்ணிடலாம்? இரண்டு சிறிய எண்களின் பெருக்கல் பலன் நாற்பத்தா நாலாயிரத்தி அறநூற்றி இருபத்தி மூணுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அறுபத்தி ஏழு அறுபத்தொம்போது தான் மிகச்சிறிய எண், ரெண்டு சிறிய எண். இது ரெண்டையும் பெருக்கினா அந்த ஆன்சர் தான் பாருங்கள். இதையும் ஃபுல்லாக பெருக்க வேணாம். ஒம்பது ஏழு அறுபத்தி மூணு, மூணில் முடியுது. இதுவும் மூணில் முடியுது. அப்போ ஆன்சர் என்ன? ஆன்சர் ஏ. ஈஸியாக ஃபுல்லாக போட்டுடலாம். ஓகேவா? நீங்கள் ஃபுல்லாக போடணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி சிம்பிளாக போட பாருங்கள். கூட்டுத்தொடரில் இருக்கான்னு செக் பண்ணுங்கள், கூட்டுத்தொடர் கூடுதலுக்கு இருக்கான்னு செக் பண்ணுங்கள், பெருக்கல் பலன் வருதான்னு செக் பண்ணுங்கள். கூடுதலையும் பெருக்கல் பலனையும் லாஸ்ட் டிஜிட் வச்சு கூட போட்டுடலாம். ஃபுல்லாக போடணும்னு அவசியம் கிடையாது. ஓகேவா? சரி, அடுத்த கொஷின் பாருங்கள். ஐம்பது மாணவர்களின் ஐம்பது மாணவர்களின் மதிப்பெண்களின் சராசரி நாற்பது. ஐம்பது பேரோட சராசரி எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்கன்னா நாற்பதுன்னு சொல்லியிருக்காங்க. பின்பு ஒரு மாணவனின் மதிப்பெண் எண்பத்தஞ்சுக்கு பதிலாக முப்பத்தைந்து என்று எடுக்கப்பட்டது. கம்மியாக எடுத்திருக்காங்க சராசரி. நம்மளோட மதிப்பெண் வந்து கம்மியாக இருக்குது. ஒருவேளை அதிகமாக இருந்தால் நம்மளுக்கு சராசரி அதிகமாக இருந்திருக்கும். ஓகேவா? எங்கே கம்மியாக கொடுத்துருங்க, நார் நார்மலாக இருக்கிறத கம்மியாக கொடுத்துருக்காங்க. அப்போ சராசரி அதிகமாகணும். ஓகேவா? எவ்வளோ அதிகமாகுதுன்னு தெரியாது. இந்த இடத்துல எக்ஸு எவ்வளோ அதிகமாகுதுன்னு தெரியாது. நாற்பதுலேருந்து ஏதோ அதிகமாக போகுது. ஓகேவா? எவ்வளோ கம்மியாக கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். எண்பத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சாக எடுத்துட்டாங்க. அப்போ எவ்வளோ கம்மியாக கொடுத்துட்டாங்கன்னா ஐம்பது கம்மியாக கொடுத்துருக்காங்க. அப்போ ஐம்பது ஐம்பது கம்மியாக கொடுத்துருக்காங்க. எத்தனை பேர் சராசரி பார்க்குறாங்க? ஐம்பது பேருக்கு தான் சராசரி பார்க்குறாங்க. அடித்து பார்த்தீங்கன்னா ஒன்று. அப்போ எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னா ஒன்று இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நாற்பது ப்ளஸ் ஒன்று நாற்பத்தொன்று. சிம்பிள் தான். நீங்கள் ஃபஸ்ட்டு எவ்வளோ கம்மியாக கொடுத்து எவ்வளோ வித்தியாசம் மட்டும் பாருங்கள். தப்பாக கொடுத்துருப்பாங்க. ஒரு டேட்டாலேருந்து ஒரு டேட்டா தப்பாக கொடுத்துருப்பாங்க. அதுக்கு வித்தியாசத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பதுன்னு கிடைக்கும். ஓகேவா? இப்போ ஐம்பதுக்கு மொத்த மாணவர்களுக்கு சராசரி பாருங்கள். சராசரி பார்த்தீங்கன்னா ஒன்று, அது அதிகரிச்சிருக்குது, அவ்வளோதான். கம்மியாக கொடுத்துருந்தாங்கன்னா சராசரி அதிகரிக்கும். இங்கே வந்து மார்க் வந்து கம்மியாக கொடுத்துருந்தாங்கன்னா சராசரி அதிகரிக்கும். அதிகமாக கொடுத்துருந்தாங்கன்னா சராசரி குறையும், அவ்வளோதான். ஓகேவா? சரி, ஒன்பதாவது கொஷின். கூட்டுத்தொடர் சாரி கூட்டுத்தொடரில் ஒரு நம்பர் சீரிஸ் கொடுத்துட்டு கேட்குறாங்க. ரெண்டு அஞ்சு ஒன்பது பத்தொம்போது முப்பத்தி ஏழுக்கு அடுத்து என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு, அஞ்சு ரெண்டு பத்து மைனஸ் ஒன்று ப ஒம்பது.
ஒம்பது ரெண்டு பதினெட்டு ப்ளஸ் ஒன்று, ஃபஸ்ட்டு ப்ளஸ் ஒன்று, அடுத்து மைனஸ் ஒன்று, அடுத்து ப்ளஸ் ஒன்றில் போகிறாங்க. பத்தொம்போது ரெண்டு பதினெட்டு மைனஸ் ஒன்று முப்பத்தி ஏழு, பத்தொம்போது ரெண்டு முப்பத்தி எட்டு, சாரி முப்பத்தெட்டில் மைனஸ் ஒன்று பண்ணால் முப்பத்தி ஏழு, முப்பத்தி ஏழு ரெண்டு எழுபத்தி நாலு ப்ளஸ் ஒன்று பண்ணிங்கன்னா எழுபத்தி அஞ்சு அப்படின்னு ஆன்சர் வரும். அப்போ எழுபத்தஞ்சு ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா சி. ஓகேவா? அடுத்து பத்தாவது கொஷின், ஒரு உருளையின் ஆரம் பத்து சதவீதம் உயர்த்தப்படும் போது அப்படின்னு வந்துருச்சு. அதாவது அளவியலில் சதவீதம் வருது அப்படின்னாலே நம்ம என்ன ஃபார்முலாவில் போட்டுடலாம்னா A plus B plus A B by hundred ஃபார்முலாவில் போட்டுடலாம். அளவியலில் பர்சன்டேஜ் வந்தாலே நீங்கள் இந்த ஃபார்முலா தான். இப்போ பத்து ப்ளஸ் உயருது, ஒரே ஒரு பர்சன்டேஜ் தான் கொடுக்குறாங்க சார். ஏ என்ன பி என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் தான் கொடுத்தாங்கன்னா ஏவும் அதுதான் பியும் அதுதான். உயர்த்தப்படுறாங்கன்னா ரெண்டுமே ப்ளஸ்ஸு தான். பத்து ப்ளஸ் பத்து ப்ளஸ் பத்து இன்ட்டு பத்து divided by hundred, zero zero cancel ஆயிரும். பத்து ப்ளஸ் பத்து இருபது, இருபது ப்ளஸ் ஒன்று இருபத்தி ஒன்று. ஓகேவா? அப்போ ஆன்சர் எத்தனை பர்சன்டேஜ்னு பார்த்தீங்கன்னா இருபத்தோரு பர்சன்டேஜ். சரி, ஓகே, பத்து கொஷின் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் டெஸ்ட்டை அடித்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லி உங்களுக்கு பிடிஎஃப் டெலகிராமில் கொடுக்குறோம். டெலகிராமை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. டெலகிராமில் பிடிஎஃப் போகிறோம், பிடிஎஃப் டெஸ்ட் அடித்து பார்த்துட்டு நீங்கள் சொல்யூஷன் செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த சீரிஸை கடைசி வரை கண்டினியூ பண்ணுங்கள். கடைசி வரை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு அடிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். Thank you.